ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் ராமசுப்ரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், இந்த பிராமின் அசோசியேஷன் சமீபத்தில் தமிழ்நாடு முதலமைச்சரை சந்திச்சிருக்கிறாங்க. பொதுவாக பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வியில், பொருளாதாரத்தில், சமூகத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒரு அரசிடம் கோரிக்கை வைப்பாங்க. அது என்ன சமூகமா வேணாலும் இருக்கலாம், வன்னியர்களா இருக்கலாம், உடையாரா இருக்கலாம், வண்ணார், நாவிதர் நிறைய இருக்கலாம். தலித் மக்கள், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த மாதிரி எங்களுக்கு உரிமை, கல்வி ஊக்கத்தொகை குறையுது, இது வரல, இந்த மாதிரி விஷயங்கள் தேவை, இந்த மாதிரி கோரிக்கை வைக்கலாம். பெண்கள், திருநங்கைகள், பாதிக்கப்பட்டவர்கள், விளிம்பு நிலையில் இருப்பவர்கள் ஒரு அரசை சந்தித்து எங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னு கேட்பதுங்கிறது இயல்பு. அந்த க உரிமை அவங்களுக்கு உண்டு, செய்து தர வேண்டியது அரசினுடைய கடமை. இப்ப பிராமின் அசோசியேஷன் அவர்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன மாதிரியான பாதுகாப்பின்மை இருக்கா, என்ன கல்வி, பொருளாதாரம், சமூகம் எல்லாவற்றிலும் உச்சத்தில் இருப்பவர்கள், மிகப்பெரிய இடத்தில் இருப்பவர்கள் வந்து பிராமணர்கள் தான். அவர்கள் இப்ப தமிழ்நாடு அரசை சந்தித்திருக்க வேண்டிய அவசியம் என்ன, என்ன மாதிரியான கோரிக்கை அவர்களிடம் இருந்தது, முதலமைச்சர் என்னெல்லாம் சொன்னாரு, அதை பத்தி சொல்லுங்க.
மிக்க நன்றி. இது ஒரு நல்ல இஷ்யூ. இது ஆக்சுவலாக இந்த பிராமின்ஸும் சமூகத்தினுடைய ஒரு அங்கம் தான். அது அவங்க டெஃபினட்டாக சிஎம்ஐ பார்க்கறது ஒன்றும் தவறு இல்லை. அவங்களுக்குன்னு சில கோரிக்கைகள் இருக்குதுன்னா அதை வைப்பது என்பது தப்பே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த தமிழ்நாடு பிராமின் அசோசியேஷன் அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சனோ என்னவோ நான் கிடையாது. அதனுடைய ஒரு உறுப்பினர் என்ற வகையில் நான் இருக்கின்றேன் ஒழிய, அந்த அசோசியேஷனை சேர்ந்தவர்கள், குறிப்பாக அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு பம்மல் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர், அவர் ஒரு ஒரு போன வாரம் ராமசுப்ரமணியன் நம்ம சிஎம் நம்ம அசோசியேஷன் மூலமாக பார்க்கணுன்றாங்க, நீங்கள் அதுக்கு ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை கொடுத்தார். அதை நான் நம்முடைய முதல்வர் கவனத்திற்கு அதை நம்ம கொடுத்தோம். அதை அவர் வந்து ஏற்றுக்கொண்டு நேற்றுக்கு இரவு அந்த மீட்டிங் ஆனது ரொம்ப பிரமாதமாக இருந்தது சார். அந்த மீட்டிங் ரொம்ப excellent, very very cordial atmosphere. நம்முடைய சிஎம்ஐ பற்றி நான் வாயால் புகழ்ந்து என்ன சொல்கிறதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிற்கு வர எல்லாரையும் மதித்து எல்லாரோடையும் அன்பாக பேசி என்னென்ன கோரிக்கைங்க இந்த நிதானமாக கேட்டு எல்லாத்துக்கும் தகுந்த பதில் கொடுத்தார் அப்படிங்கிறத நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்கிறது. அது எவ்வளோ ஷார்ப்பாக நம்முடைய சிஎம் இருக்கார் அப்படின்னு. இவங்க நேற்று கொடுத்த இந்த ரிக்வஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பிராமின வந்து நாங்கள் ஒன்றும் லா அண்ட் ஆர்டர் பிரச்சனையெல்லாம் பண்ணுறதே கிடையாது.
எங்களுடைய பங்களிப்பு நீங்கள் சொன்னது போல எல்லா துறைகளிலும் இருக்கத்தான் செய்கின்றது. இலக்கியத்துறை, கலை போன்ற பல துறைகளில் இருக்கின்றது. பல த தொழிற்சாலைகளை நடத்தின்னு இருக்கோம். இதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் கூட எங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒன்று, இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதார ரீதியாக நம்ம முற்படுத்தப்பட்ட சமூகம், பின் ஆனால் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள், அவங்களுக்கு இந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு இல்லாமல் பத்து பர்சன்ட் கொடுக்கணும்னு சொன்ன ஒரு ஆர்டர் இருக்கு இல்லையா, அது தமிழ்நாட்டில் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், படுத்தணும். அதனால் இது பிராமின் மட்டுமல்ல, மற்ற கம்யூனிட்டி பீப்புள், ஃபார்வர்ட் கம்யூனிட்டி என்று சொல்லப்படுகிற எல்லாருக்குமே இது பயன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதுக்கு நம்முடைய முதல்வர் இதெல்லாம் உடனே படிச்சுட்டார் சார். இது பியூட்டி என்னன்னா, இந்த அப்பீலை கொடுத்த உடனே அடுத்த நிமிஷத்தையே படிக்க ஆரம்பிச்சார் அவர். அதுக்கு முதல் பாயிண்ட் சொன்னார், இது வந்து ஒரு இந்த டெசிஷன் எடுக்க வேண்டியது, இது நாங்கள் வந்து கலெக்டிவாக உட்காந்து பேசி ஒரு டெசிஷன் எடுக்க வேண்டிய இஷ்யூ இது. இதனுடைய இம்ப்ளிகேஷன்ஸை நாங்கள் பார்த்து தான் நாங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அடுத்தது இந்து அறநிலையத்துறை, அதில் வந்து பிராமினுக்கு பல கோயில்களில் அறங்காவலர்களாக நீங்கள் தயவுசெய்து நியமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு அவர் சொன்னார், இது நாங்கள் அரசாங்கத்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா கோர்ட்டு சில கைட்லைன்ஸ்லாம் கொடுத்துருக்குது எப்படி அறங்காவலர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு. அதனால் அந்த விதிமுறைப்படி தான் நாங்கள் வந்து யார் வேணாலும் இருக்கலாம், அது வந்து தகுதி உடையவர்கள் பிராமணாக இருந்தாலும் நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அறங்காவலர்கள் அப்பாயின்மெண்ட்டுங்கிறது as per court order, as per the guidance given by the court, இப்படி தான் நாங்கள் செய்ய முடியும். ஒழிய முன்னாடி மாதிரி யாரை வேணாலும் போடுறதுங்கிறதெல்லாம் அந்த காலெல்லாம் மறையலி போயிடுச்சு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னார். அந்த சமயத்தை சொல்லிட்டு, இப்போ தமிழ்நாட்டில் இந்து அறநிலை சமய அறநிலையத்தின் மாதிரி மிக சிறப்பாக செயல்படுகின்ற ஒரு அமைப்பை நீங்கள் பார்த்துருக்கீங்களா முன்னாடி காலத்தில் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. நம்ம சிஎம் கேட்ட உடனே, இல்லை இல்லை அது மாதிரிலாம் யாரும் பார்க்கல, திரு சேகர்பாபு போல ஒரு அமைச்சரையோ அல்லது இந்த இந்து சமய அறநிலைத்துறை மாதிரி மிக சிறப்பாக செயல்படுவதை நாங்கள் நிச்சயமாக பார்க்கல அப்படிங்கிறது வெளிப்படையாக இவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஆகவே அதில் எந்த விதமான மாறுபாடுமே கிடையாது எங்களுக்கு அப்படிங்கிறத அவங்க தெளிவாக தெளிவுபடுத்தினாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பி பிஎஸ்சி அதில் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு உச்சவரம்பு, அது நீங்கள் முப்பத்தஞ்சு வயசாக ஆகணும்னார். அது வந்து ரூல்ஸு எல்லாம் எப்படி இருக்கோ அதுபடி தான் நாங்கள் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, அது ஓப்பன் கோட்டாக்கு முப்பத்தி ரெண்டு வயசு தானே
ஆமாம் ஆமாம், அதுதான். அதை முப்பத்தஞ்சுன்னு அந்த அதை முப்பத்தஞ்சுன்னு மாற்றணும்.
பொதுவாவே ஓப்பன் கோட்டாக்கு அதான்
அந்த ஓப்பன் கோட்டாக்கு முப்பத்தஞ்சுன்னு மா
முப்பத்தி அஞ்சுனா அது பிசிக்கான இடமா வந்துடும்ல. பி பிசிக்கு அதானே இருக்கு, பிசிக்கு.
அது கிட்டத்தட்ட அது மாதிரி வரும். அது அது அதுதான் அவரை அதுக்காகத்தான் அதுதான் தெளிவு பண்ணிட்டார்.
ஆ ஆமா
இதெல்லாம் வந்து ஒரு பாலிசி இஷ்யூஸு, அதை நாங்கள் அதன்படி தான் செயல்பட முடியும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ஆமா.
அடுத்தது இஷ்யூ நீங்கள் இப்போ அதுதான் முக்கியமான இஷ்யூ சார். இந்த ஹேட் ஸ்பீச்சஸ், பிராமினை பற்றி எங்கே பார்த்தாலும் ஒரே ஹேட் ஸ்பீச்சஸாக இருக்கின்றது, அதுக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும்னு. உடனே இம்மீடியட்டாக அவருடைய ஆன்சர் என்னன்னா, ஹேட் ஸ்பீச்சஸ்ங்கிறது dmk சார்பாக ஏதாவது இருக்கா அல்லது அரசாங்கத்தின் சார்பாக ஏதாவது இருக்கா? யாராவது இந்த மாதிரி பேசினார்கள் என்றால் நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்றோமா? வேறு வித்தியாசம் வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பிராமின்ஸையும் நாங்கள் ட்ரீட் பண்ணுறோம். ஒரு இன்சிடெண்ட்டு நமக்கு நம்ம பிராமினுக்கு எகென்ஸ்டாக நாம் செயல்பட்டோம் அப்படிங்கிறது ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து, மிஸ்டர் ராமசுப்ரமணியன் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இந்த மாதிரி டிவி டிபேட்டில் ஒரு தடவை பிஜேபி நாராயணன் பேசும்பொழுது மிஸ்டர் பிரசன்னா அவர் வந்து ஒரு கடுமையான வார்த்தை பிரயோகம் பண்ணின உடனே அது என்னுடைய கவனத்துக்கு வந்த உடனே அவரை நான் கண்டித்து, நீங்கள் ஆறு மாதம் நீங்கள் வந்து டிவி டிபேட்லேயே போகக்கூடாதுன்னு நான் பிரசன்னாவையே நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் நல்லா ஞாபகம் சார், எனக்கு எப்படி அது இல்லைன்னு என்னால் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதனால எந்த அளவிற்கு அந்த ஹேட் ஹேட்டெல்லாம் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறது. அப்புறம் உங்களுக்கு தெரியாதே இல்லை, நாங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறத அவர் கேள்வி கேட்டார். நான் சத்தியமாக நீங்கள் ஒன்றும் பண்ணவே இல்லை அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக சொன்னேன். அதே மாதிரி மற்றவங்களும் சொன்னாங்க. இருந்தாலும் மற்றவர்கள் பேசுகிறார்கள்னு அது யாரோ பண்ணினதுக்குன்னா அந்த கடைசியில் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பிரச்சனையை வந்து எங்கள் தலையில போடுறதுங்கிறது ரொம்ப நியாயமற்றது அது அப்படிங்கிற மாதிரி அதை ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார். அது அடுத்து அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன மீட் பண்ணுறது அலோவ் பண்ணார். அப்போ வந்து அவருக்கு நான் ஒரு புஸ்தகத்தை கொடுத்தேன் சார். ஒரு அது பேர் யூஎன் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு புஸ்தகம், இதுதான் நான் அவருக்கு கொடுத்தேன். அதில் ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கல் என்னன்னா, Tamil Nadu leads away all the way in sustainable development goals அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல். அதை பற்றி நான் காமிச்சோன்னே அதை ரொம்ப நிதானமாக பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு அதை, ஓ இதெல்லாம் நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மினிஸ்டர் திரு துரைமுருகன் அவர்கிட்ட இதை காமிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஆர்டிகள்லாம் வந்திருக்கு பாருங்க, நம்மளுடைய செயல்பாடுகளை பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மகிழ்ச்சி பெற்றார். ரொம்ப I am very happy. அதை அதை இம்மீடியட்டாக நோட்டீஸ் பண்ணுறதுங்கிறது தான் முக்கியமான விஷயம் சார். அதனால அது ஒன்று பார்த்தார். அப்புறம் அதை தாண்டி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் என்னன்னா, திரு வெங்கட்ராமன், ஆர் வெங்கட்ராமன், அவர் வந்து ஃபார்மர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. அவருக்கு நூறு வருஷம் ஆயிடுத்து. அவருடைய அவர் வந்து மிகப்பெரிய அளவிற்கு சாதனைகள்லாம் புரிஞ்சிருக்கார். அதற்காக அவருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கிண்டிலேயோ அம்பத்தூர்லேயோ ஒரு திருவுருவ சிலை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிக்வஸ்ட். அதுக்கு என்ன ஆன்சர் சொன்னார் தெரியுமா?
எங்க ஆட்சி கவிழ்றதுக்கு முக்கியமான காரணம் திரு வெங்கட்ராமன் அவர்கள். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார் அப்படின்னா, வேற ஒன்றும் சொல்லலை, எங்க ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் திரு வெங்கட்ராமன். அது உங்களுக்கு ஞாபகம்?
எண்பத்தொம்போது தொண்ணூறா? எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு அந்த அந்த டைம் தொண்ணூறு.
ஆ தொண்ணூறு, ஆமாம் சார், தொண்ணூறுல அதுக்கப்புறம் தானே ஜெயலலிதா தொண்ணூத்தொன்னுல ஆட்சிக்கு வராங்க.
ஆமா.
அதுக்கு அலையன்ஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி படுகொலை, இதெல்லாம் காரணத்தினால அவங்க வந்தாங்க. ஆனால் ஆட்சி கவுத்ததுங்கிறது காரணம் இவர் தானே. எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கார் பாருங்க. இதெல்லாம் he did not mince words at all. அது உடனே டான்னு அதை எடுத்து சொன்னார். இந்த சமயத்தில் நான் அந்த ஹேட் ஸ்பீச்சை பற்றி பே பேசும்பொழுது நான் ஒன்று குறுக்கிட்டு, with the permission of the honourable chief minister, உங்கள் எதிரிலேயே நான் இந்த விஷயத்தை இந்த அசோசியேஷன் பீப்புளுக்கு நான் ஹம்பிளாக ரிக்வஸ்ட் பண்ண வேண்டிய பண்ணுறது ஒன்று இருக்குது சார் அப்படின்னு. என்ன என்ன சொல்லுங்க அப்படின்னார். இந்த அசோசியேஷன் பீப்புள் என்ன அவங்களுக்கு தேவையோ, அவங்களுடைய டிமாண்ட்ஸ் என்னவோ அதெல்லாம் எடுத்து சொல்லலாம், அதில் ஒன்றும் தப்பே கிடையாது. அதற்காக கான்ஃபரன்ஸ் போடலாம், அதை பற்றி பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஒரு கான்ஃபரன்ஸ்னு போட்டுட்டு அதில் வந்து dmk கவர்மெண்ட்டை தாக்கணுங்கிறதுக்காகவே ஒரு கான்ஃபரன்ஸ் பிராமின் அசோசியேஷன் போட ஆரம்பித்தா அது வந்து விபரீதமான முடிவுகளை தான் கொண்டு தரும். அதனால் இதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த அசோசியேஷன் பீப்புளை சொன்னோன்னே அவரை அப்படியே சிரிச்சுட்டார், அவர் மெலிசா சிரிச்சுட்டார். அதே போல் திரு திரு துரைமுருகன் அவர்களும் ஒரு ஆச்சரியத்தோட ஒரே சிரிச்சுட்டார் அவர் நான் பேசினதை கேட்டு. இது உண்மைதானே சார்? அது அதாவது நீங்கள் என்ன, நான் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு கேட்குறேன், உங்கள்கிட்ட ஏதோ ஒரு கோரிக்கை இருக்குன்னு சொன்னால் நான் உங்களை கண்ணா பண்ணான்னு திட்டின்ட்டே நான் உங்களை கோரிக்கை வச்சேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது எப்படி நியாயமானது அது? ஆகவே இது இவங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். தான் இது முன்னாடியே ரொம்ப காலமாக நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். அதை நான் நம்ம சிஎம்க்கு ஏத்தாப்புலேயே பே சொல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தாக நான் நம்புகிறேன். அடுத்தது ஒரு அது கும்பகோணத்தில் காசிராமன் முன்னாடி எம்எல்ஏ, உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் எம்எல்ஏ இருந்தவர். அவர் அவர் வந்து நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ராமன் அண்ட் ராமன் அந்த குரூப் ஆஃப் பஸ்ஸஸ் எல்லாம் ஓடினது அவருடைய கம்பெனி பஸ்ஸஸ் தான் அது. அவர் அவருக்கு அங்கே செலவைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப அழகாக சொன்னார். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, ஆனால் அதுக்கு எது சரியான வழியோ அப்படி பண்ணணும். நீங்கள் இப்போ கும்பகோணங்கிறது ஒரு கார்பரேஷன் ஆகிடுது. இந்த ரிக்வஸ்ட்டை அந்த கார்பரேஷன் வச்சு கார்பரேஷன் ஒரு ரெசல்யூஷன் போட்டு எங்களுக்கு அனுப்பிச்சாங்கன்னா நாங்கள் அதை டெஃபினட்டாக உரிய முறையில் அதை கன்சிடர் பண்ணுவோம். நான் நீங்கள் லெட்டர் கொடுத்தீங்க, நான் வந்து அதுக்கு நான் பதில் உடனே முடியுங்கிறதுலாம் சொல்ல முடியாது. இதுக்கு there is a proper procedure, அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொன்னார். இது மாதிரி சில விஷயங்களை பற்றி பேசினார். அப்புறம் இவங்களும் பிராமின் அசோசியேஷனும் நம்ம தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்குன்னு ஒரு ஒரு ரிப்போர்ட் ஒன்று தயார் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்தாங்க. எந்தெந்த ஏரியாவில் தமிழ்நாடு மிளிர்கிறது, ஒளிர்கிறது அப்படிங்கிற மாதிரி வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் வெளியில் வந்தோடனே அவங்களுக்கு சொன்னது என்னென்னா, இவ்வளவு ஒரு ரெஸ்பான்சிவ் சீஃப் மினிஸ்டர் நான் பார்க்கறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். நம்ம கேட்டதுக்கு எது நியாயமோ அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறார். எது முடியும் முடியாதுன்னா அதை பற்றி அதுக்கு நல்ல ஒரு காரணத்தையும் உடனே சொல்லுகின்றார். கவனமாக நாம் பேசுவதை கேட்கிறார், அதுக்கு த தகுந்த பதில் கொடுக்குறார். இது போன்ற ஒரு சீஃப் மினிஸ்டர் பார்ப்பது என்பது ரொம்ப ரொம்ப அரிதானது. ரொம்ப எங்களுக்கு மகிழ்ச்சி. எப்படி நான் எங்களோட நன்றியை தெரிவிக்கிறதுன்னு ரொம்ப அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. ஸோ இதுதான் this is how the meeting அது வந்து நடைபெற்றது அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ம். ஆஹ் இது இதுல இப்ப ஏன்னா இப்பதான் சமீபத்துல அந்த பிராமின்ஸ் மாநாடு ஒண்ணு இந்த அர்ஜுன் சம்பத் ஒருங்கிணைத்து அதில் பர்டிகுலரா திமுக குடும்பம், முதலமைச்சர் குடும்பத்தையே அவங்க கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. ஆஹ் திராவிட மாடல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லி கடுமையா பேசினாங்க. இந்த ஆட்சியை போகணும், இந்த ஆட்சியை கவிழ்க்கணுங்கிற மாதிரிலாம் நிறைய, இதனாலதான் பிராமணர்களுக்கே ஆபத்து, ஜினோசைடு செய்யப்படுறாங்க பிராமணர்கள்ங்கிற மாதிரி ரொம்ப வெளிப்படையாவே அதுல, அது குறிப்பா கஸ்தூரி பேசுனது பயங்கர சர்ச்சையாச்சு. மற்றவங்க பேசுனது கூட அந்த அளவுக்கு காட்டமா இல்லை. பட் கஸ்தூரி கொஞ்சம் கண்ணிய குறைவாகவும் வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிட்டாங்க அப்படிங்கிறப்ப அது குறித்தெல்லாம் அவர் எதுவும் கேட்கலையா? எங்க ஆட்சிக்கு எதிராக இருக்கீங்க, எங்க ஆட்சியை கவிழ்க்கணும்னு மேடை போட்டு பேசுறீங்களே அப்படின்னு எதுவுமே ஒரு வார்த்தை கூட கேட்கல.
இல்லை சார்,
ஏன்னா சம்பவம் நடந்தது ஒரு ஒரு மாசம் தானே ஆயிருக்கு, அதை வச்சுக்கலையா?
எஸ் எஸ் சார், நீங்கள் கேட்கறது ரொம்ப ப்ராபப்ளி நான் அந்த இடத்துல இருந்தால் கூட கேட்டிருப்பேன் சார்.
ஆஹ் ஆஹ்
நான் நான் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்தேன்னா இந்த மாதிரி ஒரு அநியாயமான பேச்செல்லாம் நடந்திருந்து என்றால் நிச்சயமாக கேட்டிருப்பேன். என்ன ஏன் நீங்கள் இந்த மாதிரி ஒன்று பேசுறீங்க, இங்கே வந்து அதையும் என்கரேஜ் பண்ணுறீங்க, நீங்கள் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரிக்வஸ்ட் நான் கொடுக்குறீங்களேன்னு கேட்டிருப்பேன். அதெல்லாம் ஒன்றுமே செய்யலை. ஏன்னா எப்போவுமே நம்ம சிஎம் சொல்கிறது என்னன்னா, இது இந்த அரசானது ஓட்டு போட்டவங்க ஓட்டு போடாதவங்க எல்லாருக்குமே பொதுவானது. அடுத்தது திராவிட மாடல் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டிய வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப திருப்பி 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 அவர் தெளிவாக எடுத்து கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஆகவே அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது ரொம்ப அற்புதமாக அவர் இந்த இஷ்யூஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணார். இவங்க கேட்டது அதுக்கு பதில் சொன்னது எல்லாமே. ஆனால் நீங்கள் சொன்னது போல அந்த கூட்டத்தில் நடைபெற்றது அதெல்லாம் ரொம்ப அநியாயம். அதாவது ஜெனசைட் நடக்கின்றது, பிராமணர்களெல்லாம் இல்லாமையே செய்கின்றார்கள். அந்த மாதிரிலாம் ஒரு பேச்சுலாம் இருந்தது. ரெண்டாவது, அந்த அம்மா நான் பல முறை பல தொலைக்காட்சிகளில் பேசிட்டேன். அந்த கஸ்தூரிங்கிறவங்க பேசினது கொஞ்சம் கூட ஏற்க முடியாது. அவங்கெல்லாம் பேசுறதுனால அந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் தான் ஏற்பட்டு இருக்கின்றது. அப்போ இதை தான் நான் உங்களை சிஎம்க்கு ஏதாவது நான் சொன்னது. அதாவது நீங்கள் கூட்டத்தில் வந்து அரசாங்கத்துக்கு எகரா எகன்ஸ்டா கண்ணாபண்ணான்னு பேசுறீங்க, ஆனால் இந்த மாதிரி டிமாண்டை வைக்கிறீங்களே, எது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் வந்து கே சொல்லுகின்றதும் செயலும் ஒரு நியாயமாக இருந்ததுன்னா நடந்திருந்தீங்கன்னா சரி. ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மோசமான முறையில் நீங்கள் ஒரு மீட்டிங்கை நடத்திவிட்டு டிமாண்டை வைக்கிறதுங்கிறது ரொம்ப சரியானதே கிடையாது. இது இது யாருமே ஏற்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வெளிப்படையாக கூறினேன். ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம நானாக பேசினேன். பட் நம்ம சிஎம் ஒரு வார்த்தை கூட அதை பற்றி பேசவே இல்லை சார். இது மாதிரி இருக்குது, அது மாதிரி இருக்குது. அவங்கள அன்பா அழகாக பேசி இன்முகத்தோட வரவேற்று இன்முகத்தோட அனுப்பி வைத்தார் அப்படிங்கிறது தான் அந்த அந்த கிரக்ஸ் ஆஃப் the matter. அந்த ஹோல் இஷ்யூ இப்படி தான் நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகின்றேன். அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, அதாவது dmk சேர்ந்தவர்கள் நிறைய பேர் மீட்டிங்ஸ்லாம் வராங்க, எங்களுக்கெல்லாம் சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க, இது தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக நீங்களே தான் சொல்கிறீங்களே dmk எம்எல்ஏஸ்லாம் வராங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அது எல்லாரும் எங்களுடையது எல்லாருக்குமானது தான். எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் நிச்சயமாக எல்லாருக்கும் பொதுவானவர்கள் தான். அவங்க எல்லா விதமான உதவிகளையும் எல்லாருக்கும் செய்யத்தான் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக பேசினார் சார்.
கண்டிப்பா ஒரு பிராமண சங்கம் சென்று முதலமைச்சரை சந்தித்த போது அவர் பிராமண சங்கம் என்ன மாதிரியான விமர்சனத்தை தன் மீது வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் கேட்டிருக்கிறார். அதே சமயம் அவர்களுக்கு என்ன தேவை, அவர்கள் என்ன சொல்ல வராங்கிறத ஒரு முதலமைச்சரா, அதாவது திமுக தலைவரா மட்டும் இல்லாமல் ஒரு முதலமைச்சரா நான் எல்லாருக்கும் முதலமைச்சர், உங்க பிரச்சனை என்னங்கிறத அவர் மிக கவனமா கூர்மையா கவனித்து உங்க கோரிக்கைகளுக்கு ரொம்ப செயற்கையா பதில் சொல்லாம என்ன ரியாலிட்டி என்ன, நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அந்த அனுபவத்தை அஹ் பகிர்ந்திருக்கீங்க.
Correct, absolutely absolutely
அஹ் கண்டிப்பா ஒரு முதலமைச்சருடன் நடைபெற்ற உரையாடல் நீங்க நேரடி சாட்சியா இருந்து பல்வேறு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கீங்க.
absolutely sir, absolutely.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த அனுபவம் குறித்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.